Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பெண்களால் அடக்கிக் கொள்ள முடியாத ஆசைகள். பெண்களும் ஆசையும் உடன்பிறவா சகோதரிகள். மனிதர்கள் அனைவருக்கும் ஆசை வருவது இயல்புதான். அனைவராலும் புத்தனாக இருக்க முடியாது. ஆனால் பெண்களால் தங்கள் ஆசையையும் அதன்பால் அதிகரிக்கும் உணர்ச்சியையும் அடக்கிக் கொள்ள முடியாது. அதிலும் காதலில் கூறவா வேண்டும். இந்த உணர்ச்சியின் உச்சத்தில் தான் சில சமயங்களில் ஆண்கள் சாதாரணமாக கூறும் வார்த்தையை கூட பெண்களின் மனதை ஆழமாக பாதித்து விடுகிறது. அதே போல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெண்கள் காதலில் அதிகமாக மகிழ்வார்கள். இனி பெண்கள் அடக்கிக் கொள்ள முடியாத ஆசைகள் பற்றி பார்க்க போகின்றோம். தோளில் சாய்ந்து கொள்வது. எத்தனை மணி நேரம் காதலனின் தோளில் சாய்ந்திருந்தாலும் காதலிக்கு போதாது. மேலும் தன் ஆணின் தோள் தனக்கானது என உரிமை கொண்டாடுவார்கள். காதலனின் தங்கை தங்கள் கண்முன் அவனது தோளில் சாய்ந்து கொண்டால் கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. தலைமுடியை கோதுவது. பெண்களுக்கு தங்களது முடியை மட்டுமல்ல, தங்கள் காதலனின் மடியில் சாய்ந்து கொண்டது முடியை கோதிவிடுவதும் கூட மிகவும் விரும்பி செய்வார்கள். பொத்தானை நோண்டுவது. அதே போல பேசிக்கொண்டே இருக்கும்போது அவனது சட்டை பொத்தானை நோண்டாமல் பெண்களால் இருக்க முடியாது. சில சமயங்களில் மணிக்கணக்காக கூட நோண்டிக்கொண்டே இருப்பார்கள். அழகென கூறுதல். எத்தனை முறை கூறினாலும் காதலனிடம் நான் தான் உனக்கு அழகு, நீ என்னதான் அழகுன்னு சொல்ல வேண்டும் என நிபந்தனை விடுத்து கூற சொல்வார்கள் பெண்கள். ஆயுத பெஸ்ட். அதே போல தங்கள் காதலனுக்கு பெஸ்டாக இருக்க வேண்டும் என பெண்கள் அதிகமாக ஆசைப்படுவார்கள். ஆண்கள் ஒப்புக்கொண்டாலும் கூட அதற்காக மீண்டும் மீண்டும் ஏதேனும் செய்து கொண்டே இருப்பார்கள்.
Tamil T V dot com.
நீதான் என் உலகம். காதலர்கள் தன்னை அவர்களது உலகமாக கருத வேண்டும் என்ற ஆசை எல்லா பெண்களுக்கும் இருக்கிறது. அழகுக்கு பிறகு இதையும் அவர்கள் அடிக்கடி கூற வேண்டும் என நினைப்பார்கள். பேசுதல். எத்தனை மணி நேரம் பேசினாலும் பெண்களுக்கு போதாது. போன் வைத்து சில நிமிடங்களில் மீண்டும் அழைப்பார்கள். குறைந்தபட்சம் குறும் செய்தி அனுப்பியாவது தூக்கத்தை கெடுப்பார்கள்.
I love you. பாரதிக்கு செந்தமிழ் பேசும்போது காதில் தேன் பாய்ந்தது. பெண்களுக்கு அவரது காதலர்கள் I love you கூறும்போது தேன் பாயும் போல ஆயிரம் முறை கூறினாலும் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள்.
Tamil T V dot com.
புத்தாடைகள். ஆடை விஷயத்தில் பெண்களை அடித்துக் கொள்ளவே முடியாது. எத்தனை புத்தாடை வாங்கினாலும் மறுமாதமே எங்கிட்ட புது டிரெஸ் இல்லவே இல்லை என அடம்பிடிப்பார்கள். உபரிகள். புத்தாடை ஒன்று வாங்கினால் அதற்கு பொருத்தமான வளையல், கம்மல் என பல உபரி பாகங்கள் வாங்க வேண்டும். மற்றும் ஏற்கனவே அதே வண்ணத்தில் இருப்பினும் டிசைன் மாறுபடுவதாக கூறி வாங்குவார்கள். இவையெல்லாம் பெண்களால் கட்டுப்படுத்த முடியாத அடங்காத ஆசைகள். இன்றைய tamil voice dot com வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் palasarakku நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பெண்களால் அடக்கிக் கொள்ள முடியாத ஆசைகள். மற்றுமோர் palasarakku நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.